ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சே பார்க்கலைங்க. வர சனிக்கிழமை பேக்கிங் எல்லாம் முடிச்சு வச்சிடலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோங்க. நாங்கள் எப்போவுமே ஊருக்கு கிளம்புறோன்னா ஒரு வாரம் முன்னாடியே பேக்கிங்கை பண்ணி வச்சுருவோம். ஸோ that நமக்கு கடைசி நேரத்தில் இதை மிஸ் பண்ணிட்டோம், இல்லை அதை எடுத்து வைக்கலைங்கிற டென்ஷன் இருக்காதுன்னு பண்ணலான்னு நினச்சி வச்சுருந்தா இந்த ட்ரம்ப்பு பண்ண விஷயத்தில் எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சுங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னே புரிய மாட்டேங்குதுங்க. ஒன்று ஒன்று நம்ம மேலே இடி விழுற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த H1B விசாக்கு ஒரு ரூல் அமல்படுத்தினார் பாருங்கள். ஐயோ ராமா, எல்லாருமே பேனிக் ஆகிட்டாங்க, நாங்கள் முதல் கொண்டு. ஏன்னா நாங்களும் அந்த விசாவில் தான் இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம எஃபெக்ட் ஆக மாட்டோம்னு நினச்சிட்டு நாங்கள் நார்மலாக இருந்துட்டோம். சனிக்கிழமை பார்த்தா எங்கே திரும்பினாலும் அந்த விஷயத்தை பற்றி தாங்க பேச்சோ பேச்சுன்னு சொல்லணும். இன்ஸ்டாகிராமை திறந்தால் எல்லோரும் அதை பற்றி தான் பேச்சு. யாராவது போகிறவங்க இருந்தீங்கன்னா போகாதீங்க. அப்படி யாராச்சும் ஆல்ரெடி போயிருந்தீங்கன்னா சீக்கிரம் வர பாருங்கள். எவ்வளோ சீக்கிரங்க வர முடியும்? ஒரு நாள் ரெண்டு நாளில் எப்படி ரிட்டர்ன் ஆக முடியும்? என்னன்னே ஒன்றும் புரியலைங்க. இப்போ நாங்களும் மத்தியானம் வரைக்கும் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டோம், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு எல்லாம் ப்ராப்பராக பிளான் பண்ணி செட் பண்ணி வச்சுருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்னங்க பண்ணுறது? சரி, நம்ம அதை மீறி போனாலும் நமக்கு ரிஸ்க்கு தான் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆஃபீஸ்லேருந்தே மெயில் வந்துருச்சு, நீங்கள் போகாதீங்க, இந்த மாதிரி கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு. அஃபிஷியலாக மெயில் வரவும் நாங்கள் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டோன்னா ஈவினிங்க்கு மேலே கேன்சல் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரம்ப் வந்து அந்த ப்ராப்பராக ஒரு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு முன்னாடியே நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். அவர் அனுப்பின பிறகு பார்த்தா புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு தான் அது அப்ளிகபிள், ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு கிடையாதுன்னு வந்திருக்கு. ஆட ராமா அப்படின்னு எங்களுக்கு நாங்களே வந்து எங்களுக்கு இது பண்ணிட்டோம். யோசிச்சு பாருங்களேன், கொஞ்சம் முன்னாடி ப்ராப்பராக அவங்க அதை சென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது. இப்போ எங்களுக்கு தேவையில்லாமல் டிக்கெட் சார்ஜ் வேறு எவ்வளோ போகும்னு தெரியலைங்க. அதில் வந்து 45 நாள் ஆகுமாமா, அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்னு போட்டிருக்கு. ஸோ வேறு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது சரி தீபாவளி ஒட்டி நம்ம அடுத்த பிளானை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் யோசிச்சுட்டோங்க. இந்த வாட்டி நமக்கு ஏதோ போகக்கூடாதுன்னு இருக்குது, ரொம்ப போட்டு யோசித்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேணாம், ஏதோ நல்லதுக்கு தான் நினச்சிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இனி அடுத்து தீபாவளி ஒட்டி டிக்கெட் போடலான்னு இருக்கோம். அதுக்கிடையில் 3 வாரம் இருக்கா. ஸோ எகெயின் கிராசரி ஷாப்பிங்க்கு வந்துட்டோங்க. ஸோ இன்றைக்கி வந்து தக்காளி சோறு, தயிர் சோறு, உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு கிராசரி ஷாப்புக்கு வந்திருக்கோம். என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னா, கார்ன் வாங்கிட்டு வந்திருக்கோம், அப்புறம் ப்ரோக்கோலி, பெரிஸு, கொஞ்சமாக பூண்டு, அப்புறம் காலிஃப்ளவரு, அப்புறம் கத்திரிக்காய், தக்காளி, பீன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, ஆரஞ்சு, லெமன் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லாம் கம்மி கம்மி குவான்டிட்டிங்க. ஏன்னா நம்ம எகெயின் 3 வீக்கில் ஷுவராக கிளம்ப போகிறோம் இந்தியாவுக்கு. அதனால் லிமிட்டடாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். அவ்வளோதாங்க.